புவனகிரி அருகே தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஐநூறு ஏக்கருக்கு மேல் மழைநீர் சூழ்ந்து பாதிப்பு. வடிகால் வாய்க்கால்களை சீரமைத்து தூர் வாராமல் இருக்கும் விளம்பர அரசுக்கு விவசாயிகள் கண்டனம். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே ஓடாக்கநல்லூர், வெள்ளியங்குடி, சக்தி விளாகம், சாந்தமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் சம்பா நெல் நடவு செய்துள்ளனர். இப்பயிர்களில் தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு மேலாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக இளம் நடவு பயிர்களில் மழைநீர் சூழ்ந்து ஐநூறு ஏக்கருக்கு மேல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த மழைநீர் வெளியேற வேண்டுமானால் தண்ணீர் வெளியேற வேண்டிய வாய்க்கால்கள் முட்புதர்கள் சூழ்ந்து மற்றும் மண்மேடுகள் மண்டி துர்ந்து போய் உள்ளது. இதனால் வடிகால் வாய்க்கால்களை சரியாக தூர்வாரப்படாததால் தொடர்ந்து பாதிப்பு ஏற்படுவதாக கண்ணீரோடு விவசாயிகள் கதறி வருகின்றனர். ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ள நிலையில் இப்பொழுது ஏற்பட்டுள்ள பாதிப்பில் இருந்து வெளியில் வர தாங்கள் இனி என்ன செய்வது என்று தெரியவில்லை என வேதனையோடு குறிப்பிட்டு வருகின்றனர். இதுகுறித்து மழைக்கால் துவங்குவதற்கு சாரி ரிப்பீட் இதுகுறித்து மழைக்காலம் துவங்குவதற்கு முன்பு வடிகால் மற்றும் பாசன வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என கோரிக்கை வைத்த நிலையிலும் விவசாயிகளின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளவில்லை விளம்பர அரசின் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என விவசாயிகள் வேதனையோடு குற்றம் சாட்டு வருகின்றனர். சாரி ரிப்போர்ட் சாரி ரிப்பீட் விளம்பர அரசின் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என விவசாயிகள் வேதனையோடு குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். மழைநீர் வடிகால் என்ற பெயரில் ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஏப்பம் விட்டு விவசாயிகள் பொதுமக்களை கண்ணீரில் மிதக்கவிடும் இந்த திறனற்ற ஸ்டாலின் அரசுக்கு வருகின்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவோம் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
லேசான மழை பெஞ்சாலே இந்த மாதிரி பயிர் பாதிக்குது எங்களுக்கு அடிக்கடி. இந்த வடிகால் வாரியத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஓடையை தூர்வாரி எங்களுக்கு பயிர் பாதுகாப்புக்கு தண்ணி வடிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். ரொம்ப நாளாக இருந்துட்டு தாங்க இருக்குது. அந்த சீசன் டைம் வராங்க, ஏதாவது சும்மா லைட்டாக தூர் வர்றாங்க, போயிடுறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி சரியான முறையில் எடுத்ததே கிடையாது. பாதிப்பு இங்கே இல்லைன்னு எடுத்துட்டா ஒரு சுமார் ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் அளவுக்கு பாதிப்பு இருக்குது. பக்கத்து கிராமம் வாழாக்கொள்ளையிலேருந்து வரைக்கும் இந்த வடிகால் இப்போ இப்போ வயல் மேலே வயல் மேலே தண்ணி வந்து அங்கே வந்து தேங்கிது லாஸ்ட்டு கட்டமாக. இது பயங்கர செலவாகுது. வருஷம் வருஷம் எங்களுக்கு இதே மாதிரி பாதிப்பு அதிகமாக ஆகிட்டு இருக்குது. எங்களுக்கு தூர் வாடுறதுக்கு இந்த நடவடிக்கை இருக்குது, தண்ணியை வடிக்கிறதுக்கு இந்த நடவடிக்கை இருக்குது. இப்போதைக்கு ஏக்கருக்கு ஒரு இருபதாயிரம் அளவுக்கு செலவு பண்ணுறோம். இந்த பயிர் அழிவு திரும்பவும் அதே செலவு நாங்கள் பண்ணி ஆகணும். அதிகாரிங்க பிரச்சனை, கான்ட்ராக்டர் எடுக்கிறவங்க அவங்க தவறு, சரியான முறையில் தூர் எடுக்கிறதில்ல, தொடச்சிட்டு போயிடுறாங்க.